தொடக்ககால தேசிய தலைவருடைய சங்க சமூக பின்னணியும் பண்புகளும். காங்கிரசின் தொடக்க கால தலைவர்கள் இந்துக்கள், முஸ்லிம்கள், பார்சிகள், கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், ஆங்கிலோ இந்தியர்கள் என பல்வேறு சமூகங்களிலிருந்து வந்தவர்கள். இருந்தபோதிலும் அவர்கள் எந்தவித பிரிவு அல்லது வகுப்பு பாரபட்சமின்றி செயல்பட்டனர். அத்தலைவர்கள் சுதந்திர எண்ணம் கொண்டவர்கள். அவர்கள் வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள், இலக்கியவாதிகள், செய்தியாளர்கள் போன்ற தொழில்களை புரிந்து வந்தார்கள். வங்கத்திலிருந்து W C Banerjee, Anand மோகன் போகா, லால் மோகன் போகா, M C Majumdar, Rashbehari Boha, Surendranath Boha, R C Dutt போன்றவர்கள் தொடக்க காலத்தில் இந்திய தேசிய காங்கிரஸில் முக்கிய பங்கினை வகித்தனர். மும்பையிலிருந்து தாபாய் நவ்ரோஜி, பிரோஷ் மேத்தா, Badruddin Tyabji, Apte, Agarkar, Telang, M G Ranade, G K Gokhale, T E Wacha, Malabari Chandwakar போன்றோர் முக்கிய தலைவர்களாக விளங்கினர். சென்னையிலிருந்து B R Naidu, Subramania Iyer, Ananthacharlu, Prabhakarachariar, Kesava Pillai, Pandita Malaviya, Pandita Dhar Pandita Dhar போன்றோர் புகழ்பெற்ற தலைவர்களாகவும், தாராள மனப்பாங்கு கொண்ட A O Hume, Wedderburn, Henry Cotton போன்ற ஆங்கிலேயர்களும் தொடக்க காலத்தில் காங்கிரசின் தலைவராக விளங்கினர். தொடக்க கால இந்திய தேசிய காங்கிரசின் தலைவர்கள் ஆங்கில அரசு மக்களாட்சி சட்டத்தின் மக்களாட்சி சட்டத்தின் ஆட்சி போன்ற கொள்கைகளை கடைபிடிக்கும் என நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தனர். அவர்கள் ஆங்கில இந்திய நோக்கமுடையவர்களாகவும் விளங்கினர். அவர்கள் மக்கள் தொண்டில் ஈடுபாடு கொண்ட பெரும் தேசபக்தர்கள். படிப்படியான முன்னேற்றத்திலேயே அவர்கள் நம்பிக்கை கொண்டிருந்தனர். திடீர் அல்லது புரட்சிகர மாற்றங்களில் அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை. அவர்கள் காங்கிரசின் ஆண்டு மாநாடுகளை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடத்தி இந்திய மக்களுக்கு அறிவூட்ட விரும்பினர். இந்திய மக்களிடையே தேசிய விழிப்புணர்ச்சியை உருவாக்குவதற்கு அவர்கள் அல்லும் பகலும் பாடுபட்டனர். மேலும் அவர்கள் இந்திய மக்களின் மனங்களில் மக்களாட்சி கருத்துக்களை ஊன்ற முயன்றனர். அவர்கள் இன, மத, பகுதி, ஜாதி, மொழி வேற்றுமைகளை எதிர்த்தனர். ஆங்கில ஆட்சியை திடீரென்று அகற்ற அவர்கள் எண்ணவில்லை. அதற்கு பதிலாக ஆங்கில ஆட்சியினால் ஏற்பட்ட நன்மைகளை பாராட்டினர். அவ்வாறு பாராட்டுவதன் மூலம் ஆங்கிலேயர்களால் இந்தியர்களுக்கு மேலும் நன்மைகள் கிட்டும் என அவர்கள் எதிர்பார்த்தனர். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வங்கத்தை சேர்ந்த சுரேந்திரநாத் பானர்ஜி உந்து உந்தலுக்கு வழிகாட்டுதலுக்கும் நாம் இங்கிலாந்தை பார்க்கிறோம். நமது மக்களின் வாக்குரிமை இங்கிலாந்து அரசின் கட்டளையினால் வர வேண்டும். அரசியல் க கடமைகளில் இங்கிலாந்தே நமது அரசியல் வழிகாட்டி என கூறினார். தாதாபாய் நவ்ரோஜியின் பேசுகையில் ஆங்கில ஆட்சியினால் விளைந்த நன்மைகளை நாம் மனிதர்களாய் பேசி அறிந்திடல் வேண்டும் என்றார். அதேபோல் இந்தியாவின் அரசியல் கல்விக்கு ஆங்கில ஆட்சி உதவியது என நீதியரசர் ரானடே கருதினார். ஆங்கில ஆட்சியினால் ஏற்பட்ட நன்மைகளை பாராட்டிய அதே நேரத்தில் அத்தலைவர்கள் அவ்வாட்சியினால் விளைந்த தீமைகளை சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டும் கடமையிலிருந்து தவறவில்லை. ஆங்கிலேயர்கள் இந்தியாவின் பொருளாதாரத்தை எவ்வாறு சுரண்டினர் என்பது தாதாபாய் நவ்ரோஜி, ஆர் சி டட் போன்ற மற்றும் டி. இ. வாச்சா போன்றோர் எழுதினர். தாதாபாய் நவ்ரோஜியின் வடிதல் கோட்பாடு ஆங்கில காலனி காலனி ஆதிக்கத்தால் இந்தியா எவ்வாறு சுரண்டப்பட்டது என்பதை தெளிவாக வெளிப்படுத்தினர். அது இந்தியர்களுடைய கண்களை திறந்தது. இந்திய செல்வம் எவ்வாறு லாபம், வட்டி, சம்பளம், ஓய்வூதியம் என பல வகைகளில் இங்கிலாந்திற்கு சென்றது என்பதையும் அவர்களின் படைப்புகள் மூலம் இந்தியர்கள் புரிந்து கொண்டனர். தொடக்க கால தலைவர்கள் மெதுவாக செயல்பட்ட போதிலும் ஆங்கில அரசின் தீய கொள்கைகளை உறுதியாக எதிர்த்தனர். அவர்கள் உறுதியான கருத்தினையும் தேசபக்தி உணர்வினையும் கொண்டவர்களாய் விளங்கினர்.